ஹாய் நண்பர்களே, நம்முடைய சேனல் சென்டர் ஷாலா பை சென்டர் சிட்டிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். உங்கள் செல்வம் கூட்டாளி, என் பெயர் அனுஜ். இன்று நாம் விவாதிக்கப் போகும் தலைப்பு மிகவும் தனித்துவமானது. இன்று இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன் நிஜம் PMS தேர்வை கடக்க சில குறிப்புகள் மற்றும் யுக்திகள். நிஜம் தொடரின் 21 அதாவது PMS distributor தேர்வு, அதை பற்றி இன்று நாம் பேசப் போகிறோம். எந்த விதத்தில் சில விஷயங்கள், சில குறிப்புகள், சில யுக்திகள் உள்ளன. அவற்றை நீங்கள் பின்பற்றினால் தேர்வை எளிதில் கடக்க முடியும். இந்த தேர்வு ஒழுங்குமுறை கட்டமைப்பினால் நடத்தப்படுகிறது. நீங்கள் ஒரு IIT, வங்கி ஊழியர், டிஸ்ட்ரிபியூட்டர், ஆலோசகர் ஆகியவர்களில் யாராக இருந்தாலும் இன்று இல்லையெனில் நாளை இந்த PMS தேர்வை நீங்கள் கண்டிப்பாக கடக்க வேண்டியிருக்கும். அதனால்தான் இந்த தேர்வை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். எந்த வகையில் கேள்விகள் வரும், பாடத்திட்டம் என்ன, எந்தெந்த விஷயங்களை செய்து இந்த தேர்வை கடக்க முடியும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். வரவிருக்கும் வீடியோக்களில் இதில் உள்ள அனைத்து அத்தியாயங்களையும் பாடத்திட்டத்தையும் நாங்கள் முழுமையாக கவரேஜ் செய்யப் போகிறோம். ஆனால் இன்று இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சில முக்கியமான புள்ளிகளை சொல்லப் போகிறேன். இந்த புள்ளிகளை பின்பற்றினால் நீங்கள் இந்த தேர்வை எழுத முடியும். முதலில் இந்த நிஜம் தேர்வின் நோக்கம் என்ன என்பதை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். நாம் ஏன் இந்த தேர்வை எழுத வேண்டும்? அப்படியென்றால் நிஜம் படி இந்த தேர்வின் நோக்கம் என்னவென்றால் தேர்வை வெற்றிகரமாக முடித்த பிறகு அந்த தேர்வை எழுதிய நபர் முதலீடு, பத்திர சந்தைகள் மற்றும் பங்குகளில் முதலீடு செய்வது பற்றிய அடிப்படைகளை தெரிந்திருக்க வேண்டும். நிலையான வருமானம், பத்திரங்கள், டெரிவேட்டிவ்ஸ் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆகியவற்றை புரிந்து கொள்வது. இப்போ நீங்கள் பார்த்த அந்த ஒரு வரி, இது அடிப்படையில் 6 அதிகாரங்கள். அந்த 6 அதிகாரங்கள், அதாவது முதல் 6 அதிகாரங்களில் இந்த 6 முக்கியமான தலைப்புகள் உள்ளன. முதன்மை முதலீடு, பத்திர சந்தைகள், பங்குகளில் முதலீடு செய்வது, நிலையான வருமானத்தை புரிந்து கொள்வது, பத்திரங்கள், டெரிவேட்டிவ்ஸ் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். அதற்கு பிறகு 7வது அதிகாரத்திலிருந்து தொடங்கி நம்முடைய PMS பாடத்திட்டம் ஆரம்பமாகிறது. இதில் போர்ட்போலியோ மேலாளர்களின் பங்கு என்ன என்பதை புரிந்து கொள்வது, போர்ட்போலியோ மேலாண்மை சேவைகளின் செயல்பாட்டு அம்சங்கள் மற்றும் போர்ட்போலியோ மேலாண்மை செயல்முறை, செயல்திறன் அளவீடு மற்றும் போர்ட்போலியோ மேலாளர்களின் மதிப்பீடு பற்றியும் கற்றுக்கொள்வோம். அதற்கு பிறகு PMS இன் வரிவிதி அம்சங்கள், ஒழுங்குமுறை, நிர்வாகம் மற்றும் போர்ட்போலியோ மேலாளர்களின் நெறிமுறைகள் பற்றிய அறிமுகமும் வருகிறது. இதுதான் இன் PMS தேர்வுக்கான முழு பாடத்திட்டம். இதில் முதல் 6 அத்தியாயங்கள் மிகவும் அடிப்படையானவை. உதாரணத்திற்கு முதலீடு தொடர்பானவை, நிலையான வருமானம் தொடர்பானவை, மியூச்சுவல் ஃபண்ட்கள், டெரிவேட்டிவ்கள், மார்க்கெட்டுகள், பல்வேறு வகையான நிதி தயாரிப்புகள் இவை பற்றியும் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். 7வது அத்தியாயத்திலிருந்து தான் உண்மையில் PMS என்றால் என்ன என்பது தொடங்குகிறது. இப்போது பார்ப்போம் இந்த தேர்வு எப்படி வருகிறது, எத்தனை கேள்விகள் வருகிறது, கேஸ் ஸ்டடிகள், கணித கேள்விகள் எல்லாம் என்னென்ன வருகிறது என்று பார்க்கலாம். இந்த அட்டவணையின் மூலம் நான் உங்களுக்கு தேர்வு எப்படி வருகிறது என்று விளக்குகிறேன். பாருங்கள், அவர்களது மதிப்பீட்டு அமைப்பு என்பது தேர்வு எப்படி இருக்கும் என்பதை கூறுகிறது. 80 பன்மை தேர்வு கேள்விகள் இருக்கும் மற்றும் 3 கேஸ் அடிப்படையிலான ஸ்டடிகள் இருக்கும்.
அதாவது 80 கேள்விகள் ஒவ்வொன்றும் ஒரு மதிப்பெண் கொண்டவை, அதாவது 80 மதிப்பெண்கள் ஆகும். மேலும் 3 கேஸ் ஸ்டடிகள் வரும். உங்களுக்கு அந்த கேஸ் வழங்கப்படும். ஒரு முறையான கேஸ் உருவாக்கி வழங்கப்படும். அதில் அளவியல் கேஸ் இருக்கலாம், தரவியல் கேஸ் இருக்கலாம், அதில் உண்மைகள் மற்றும் எண்கள் இருக்கலாம். அதில் நீங்கள் சூத்திரங்களை பயன்படுத்தி கேள்விகளுக்கு பதில் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். மிகவும் அடிப்படையான கேள்விகள் இருக்கும். அதை நாமும் விரிவாக பிறகு புரிந்து கொள்வோம். கேஸ் ஸ்டடிகளையும். மொத்தம் 80 கேள்விகள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு மதிப்பெண் கொண்ட 3 கேஸ் அடிப்படையிலான கேள்விகள் இதில் இருக்கும். நான் உங்களுக்கு சொன்னது போல இப்போது 2 கேஸ் ஸ்டடிகள் இரண்டும் ஒவ்வொன்றிலும் 5 5 கேள்விகள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு மதிப்பெண் கொண்டது. அதாவது 3 கேஸ் ஸ்டடிகள் இருக்கும். மொத்தம் 2 கேஸ் ஸ்டடிகளில் 5 5 கேள்விகள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு மதிப்பெண் கொண்டது. மூன்றாவது கேஸ் ஸ்டடியில் இருக்கும் 5 கேள்விகள் ஒவ்வொன்றும் 2 மதிப்பெண்கள் கொண்டது. அதாவது 10 மதிப்பெண்கள் ஆகும். மொத்தம் 83 கேள்விகள் இருக்கும். அதில் 80 கேள்விகள் ஒவ்வொன்றும் ஒரு மதிப்பெண் கொண்டது மற்றும் 3 கேஸ் ஸ்டடிகள். 2 கேஸ் ஸ்டடிகளில் 5 கேள்விகள் ஒவ்வொன்றும் ஒரு மதிப்பெண். மூன்றாவது கேஸ் ஸ்டடியில் 5 கேள்விகள் ஒவ்வொன்றும் 2 மதிப்பெண்கள். எனவே மொத்தம் 83 கேள்விகள் மற்றும் 100 மதிப்பெண்கள் கொண்ட தேர்வு இருக்கும். இப்போது என்ன நடக்கிறது? இதில் நெகட்டிவ் மார்க்கிங்கும் உள்ளது. ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் 0.25% நெகட்டிவ் மார்க்கிங் உள்ளது. அதாவது நீங்கள் 4 கேள்விகளை தவறாக பதில் அளித்தால் உங்கள் ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். அங்கே தேர்வை கடக்க குறைந்தபட்சம் 60% மதிப்பெண்கள் தேவை. தேர்வை கிளியர் செய்ய 60% பெற வேண்டும். கேஸ் ஸ்டடீஸ் மற்றும் இது 80 கேள்விகள் உள்ளன. இவற்றை நீங்கள் நன்றாக செய்து சென்றால் உங்கள் தேர்வு கிளியர் ஆகிவிடும். இப்போது தொடங்கலாம். நம்முடைய குறிப்புகள் ட்ரிக்ஸ் என்னென்ன, கேள்விகளில் எந்த வகையில் நாம் அணுக வேண்டும், தேர்வுக்கான தயாரிப்பை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். நாம் என்னென்ன செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன படிக்க வேண்டும் என்பவை என்னென்ன, நமக்கு எந்த எண்கணிதங்களை பார்க்க வேண்டும், எத்தனை கேஸ் ஸ்டடிகளை பார்க்க வேண்டும், எந்த கேள்விகள் மற்றும் எந்த அத்தியாயங்களில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வாங்க புரிந்து கொள்வோம். முன்னேறுவதற்கு முன் நான் இன்னொரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நான் டிஸ்ட்ரிபியூட்டர்களிடமிருந்து பெற்ற கருத்துக்களையும் நான் நேரில் பார்த்ததையும் நானே தேர்வு எழுதிய அனுபவத்தையும் வைத்து சொல்கிறேன். இந்த தேர்வு எழுதல்ல நம்முடைய டிஸ்ட்ரிபியூட்டர்கள், வங்கியாளர்கள், ரேஸ் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் வியாபாரத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இது எளிதான தேர்வு அல்ல. 10 வருடங்களாக, 12 வருடங்களாக இந்த தொழிலில் இருப்பவர்கள் நாம் இந்த வியாபாரத்தில் இருக்கிறோம், மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் வியாபாரத்தில் இருக்கிறோம். எனவே தேர்வு எளிதாக கடந்துவிடும் என்று நினைத்து தேர்வு எழுதச் சென்றால் அப்படி நினைப்பது முற்றிலும் தவறான அணுகுமுறை. இந்த நிலையில் தோல்வி அடையும் வாய்ப்பு மிகவும் அதிகம். நீங்கள் தயவு செய்து இப்படி செய்யாதீர்கள். PMS தேர்வுக்கு சரியான படிப்பு தேவைப்படுகிறது. முழுமையாக படித்து தான் செல்ல வேண்டும். இது நிஜம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி அல்லது நிஜம் 5 மாதிரி எளிதான தேர்வு கிடையாது.
இதற்கு உங்களுக்கு ஆழமான படிப்பு தேவைப்படும். குறைந்தது 20 முதல் 25 சூத்திரங்களை நீங்கள் மனப்பாடம் செய்ய வேண்டி வரும். ஆனால் நீங்கள் கருத்தை புரிந்து கொண்டால் சூத்திரங்களும் உங்களுக்கு நினைவில் இருக்கும். 10 முதல் 12 கேள்விகள் இருக்கும். அங்கு சூத்திர அடிப்படையிலான கேள்விகள் வரும். அதனால்தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு மிகவும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இதை படிக்காமல் மற்றும் நன்றாக தயார் செய்யாமல் இந்த தேர்வை கடக்க முடியாது. ஆனால் இது அவ்வளவு கடினமல்ல. நீங்கள் ஒருமுறை தயார் செய்துவிட்டால் இந்த தேர்வை மிகவும் எளிதாக நீங்கள் வெல்ல முடியும். இப்போது நாம் பார்க்க போகிறோம் எந்தெந்த குறிப்புகள் மற்றும் யுக்திகளை பயன்படுத்தி நாம் இந்த PMS தேர்வை கடக்க முடியும் என்பதை. முதல் விஷயம், கேஸ் ஸ்டடிகளை ஒருபோதும் தவிர்க்காதீர்கள். உங்களுடைய 20 கேள்விகள் கேஸ் ஸ்டடிகளை அடிப்படையாக கொண்டவை. மேலும் பெரும்பாலானவர்கள் தேர்வில் தோல்வியடைவதற்கான முக்கிய காரணம் அவர்கள் கேஸ் ஸ்டடிகளை விட்டுவிடுகிறார்கள், அதாவது அவற்றை செய்யவே இல்லை. மேலும் நண்பர்களே, நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன், கேஸ் ஸ்டடிகள் மிகவும் எளிமையாகவே வருகிறது. எல்லா கேஸ் ஸ்டடிகளையும் நாம் நம்முடைய பாடத்திட்டத்தில் விவாதிக்கப் போகிறோம். மேலும் இந்த 20 மதிப்பெண்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் கேஸ் ஸ்டடிகளை செய்து சென்றால் நான் நடத்தப் போகும் 4, 5, 6 கேஸ் ஸ்டடிகள் அனைத்தும் உங்களுக்கு உதவும். 8 முதல் 10 வரை கேஸ் ஸ்டடிகளை நான் உங்களுக்கு நடத்துவேன் மற்றும் அதே மாதிரியான கேஸ் ஸ்டடிகள் தான் உங்களிடம் கேட்கப்படும். மேலும் நீங்கள் 12 வீடியோக்கள் பார்த்த பிறகு முழுமையாக தயார் ஆகிவிடுவீர்கள். நீங்கள் அவற்றையும் பார்த்துவிட்டால் எல்லா கேஸ் ஸ்டடிகளையும் நீங்கள் செய்ய முடியும். தயவு செய்து இந்த தவறை ஒருபோதும் செய்யாதீர்கள். 80 கேள்விகள் இருக்கின்றன என்று நினைத்து விடாதீர்கள். அதைச் செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தேர்ச்சி பெறுவோம். கேஸ் ஸ்டடிகளை செய்வது முழு பாடத்திட்டத்தை படிப்பதைப் போலவே முக்கியமானது. அதனால் தான் கேஸ் ஸ்டடிகளை ஒருபோதும் தவிர்க்காதீர்கள். இரண்டாவது பாயிண்ட், கேள்விகள் மிகவும் தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கேள்வியும் நேரடியாகவே கேட்கப்படவில்லை. கேள்விகள் மிகவும் தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளதால் குழப்பம் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. நீங்கள் ஒரு எளிய கேள்வியையும் தவறாக விடைக்கலாம். அதனால்தான் ஒவ்வொரு கேள்வியையும் மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டும். ஒரு கேள்வியை முழுமையாக வாசிக்க வேண்டியிருக்கும். அதை மிகவும் கவனமாக வாசிக்க வேண்டும். மேலும் 3 அல்லது 4 விருப்பங்கள் எத்தனை இருந்தாலும் அனைத்தையும் முழுமையாக வாசிக்க வேண்டும். சில நேரங்களில் நாம் தவறாக கேள்வியை படித்தவுடன் முதல் விருப்பத்தை தேர்வு செய்து விடுகிறோம். ஆனால் பதில் உண்மையில் B, C, D ஆகியவற்றில் இருந்தால் இந்த தவறை ஒருபோதும் செய்யக்கூடாது. முழு கேள்வியையும் கவனமாக வாசிக்க வேண்டும். அதற்கு பிறகு அதன் அனைத்து விருப்பங்களையும் நன்கு கவனமாக வாசிக்க வேண்டும். ஒரு முறை வாசிக்கவும், இரு முறை வாசிக்கவும். 2 மணி நேரம் உங்கள் தேர்வை தெளிவாக எழுதுவதற்கு போதுமானது. நீங்கள் தயாராகவே சென்றிருந்தால் உங்கள் தேர்வு சுமார் 1 மணி நேரம் 20 நிமிடம் அல்லது 25 நிமிடத்திலேயே முடிந்துவிடும். 30 முதல் 35 வரை நிமிடங்கள் உங்கள் கையில் மீண்டும் இருக்கும். அதனால்தான் நீங்கள் மிகவும் அமைதியாக தேர்வை எழுத வேண்டும். மிகவும் கவனமாக கேள்விகளை பார்க்க வேண்டும். நன்றாக வாசித்த பிறகுதான் உங்கள் பதிலை சமர்ப்பிக்க வேண்டும். மூன்றாவது பாயிண்ட், தேர்வு மற்றும் மிகவும் ஒத்த விருப்பங்கள். அவர்கள் உங்களை கருத்தில் வைத்து சோதிக்க முயற்சிப்பார்கள். ஒவ்வொரு விஷயமும் மிகவும் நன்றாக கேட்கப்படுகிறது. எந்த விஷயமாக இருந்தாலும், எந்த வரையறையாக இருந்தாலும். வரையறையில் ஒரு பகுதி இல்லாமல் இருக்கலாம் அல்லது ஒரு சொல் இல்லாமல் இருக்கலாம். மேலும் வெவ்வேறு பிரிவுகளிலும் கேள்விகள் வரலாம். அதனால்தான் நீங்கள் கருத்தை தவறவிட முடியாது. 7வது அதிகாரம் முதல் 12வது அதிகாரம் வரை PMS பற்றி உள்ளவை. அவற்றில் நீங்கள் எதையும் தவறவிட முடியாது. அதனால்தான் உங்கள் தேர்வுக்கான விருப்பங்கள் மிகவும் ஒத்ததாக இருக்கும்.
யாருக்கு கருத்து தெரியும், யார் படித்திருக்கிறாரோ அவர்களே இதற்கு பதில் சொல்ல முடியும். அடுத்த முக்கியமானது, நீங்கள் எத்தனை எண்கணித கேள்விகள் வந்தாலும், அது கேஸ் ஸ்டடியில் வந்தாலும் அல்லது சாதாரண கேள்விகளில் வந்தாலும் அவற்றை நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் எண்கணித கேள்விகளை விட்டுவிட்டு மீதமுள்ள கோட்பாட்டு கேள்விகள் மட்டும் செய்வது என்று ஒரு வாய்ப்பை எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனெனில் நான் உங்களிடம் கூறியது போல் கோட்பாட்டு கேள்விகளும் மிகவும் தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. அங்கேயும் தவறு செய்யும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் நீங்கள் எண்கணித கேள்விகளை விட்டுவிடக்கூடாது. எல்லா சூத்திரங்களையும் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். எல்லா எண்கணித கேள்விகளையும் நாமும் செய்வோம். ஒவ்வொரு கேள்வியையும் மிகவும் கவனமாக ஒவ்வொரு புள்ளியையும் விவாதிப்போம். மேலும் நம்முடைய வீடியோவில் நல்ல ஒரு அட்டவணை மூலம் உங்களுக்கு விளக்க முயற்சிப்பேன். அதனால்தான் நீங்கள் எண்கணித கேள்விகளை விட்டுவிடவில்லை. கணக்கிட மிகவும் எளிதான எண்கணித கேள்விகள் வரும். ஏனெனில் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு கேள்வி மட்டுமே இருக்கும். அதனால் அது மிகவும் பெரிய எண்கணித கேள்வி வரப்போவதில்லை. அதனால் நீங்கள் ஒரு நிமிடம் அல்லது ஒரு நிமிடம் அரை நேரம் கூட கவனமாக செய்தால் அதை நீங்கள் தெளிவாக முடிக்க முடியும். அதனால் எண்கணித கேள்விகளை நாம் விட்டுவிடக்கூடாது. Beta, nominal return time, Sharpe ratio, Treynor ratio, உங்கள் ஆல்பா கணக்கிடுவது, டிராக்கிங் எரர், இன்ஃபர்மேஷன் ரேஷியோ, இவை எல்லாம் சில எண்கணித கேள்விகள் தொடர்ந்து வருவதை நாம் விரிவாக படித்தோம். அடுத்த பாயிண்ட், எளிய கேள்விகளை முதலில் முயற்சி செய்து தீர்க்கவும். சில கேள்விகள் அப்படித்தான் இருக்கும். குறைந்தபட்சம் 83 இருந்து குறைந்தபட்சம் 30 முதல் 35 வரை கேள்விகள் மிகவும் எளிதாக இருக்கும். பார்த்தவுடனே உங்களுக்கு பதில் இதுதான் என்று தெரிந்துவிடும். அந்த 30 முதல் 35 வரை கேள்விகளை நீங்கள் முதலில் செய்து முடிக்க வேண்டும். முதல் கேள்வியிலிருந்து இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது என்று தொடர்ந்து செல்ல வேண்டும். எது எளிதாக இருக்கிறதோ அதை தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்து செய்து 83வது கேள்வி வரை சென்று மீதமுள்ள கேள்விகளை நீங்கள் விட்டுவிடலாம். அதற்கு பிறகு மீதமுள்ள கேள்விகளை நீங்கள் செய்யத் தொடங்கினால் நீங்கள் பார்த்து விடுவீர்கள். குறைந்தது 15 முதல் 20 வரை நிமிடங்களில் அந்த 30 கேள்விகளையும் செய்து முடித்து விட்டீர்கள். அப்படியே 15 முதல் 20 வரை நிமிடங்களில் 30 கேள்விகளை முடித்தவுடன் அதன் பிறகு நீங்கள் மீதமுள்ள கேள்விகளுக்கு செல்லலாம். அதற்கு பிறகு நீங்கள் மீதமுள்ள கேள்விகளையும் செய்து முடிக்கலாம். பின்னர் நீங்கள் கேஸ் ஸ்டடிக்கும் செய்யலாம். கேஸ் ஸ்டடிகளை நீங்கள் கடைசியில் செய்ய வேண்டும். இதை கவனத்தில் வையுங்கள். மேலும் கேஸ் ஸ்டடிக்கு நீங்கள் நேரம் சேமித்து வைக்க வேண்டும். அதனால் முதலில் எல்லா கேள்விகளையும் செய்து முடித்துவிடுங்கள். அதில் சில கேள்விகள் சுமார் 10 முதல் 15 வரை. அதில் சில கேள்விகள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவை முற்றிலும் வேறுபட்ட கேள்விகள் அல்லது மிகவும் கடினமான கேள்விகள் இருக்கும். பாருங்கள், நமக்கு தேர்வை கடக்க வேண்டும். நமக்கு 100 100 மதிப்பெண்கள் எடுக்க வேண்டிய அவசியமில்லை. வெறும் 70 முதல் 75 வரை சதவீதம் மதிப்பெண்கள் வந்தாலும் அது மிகவும் நல்ல விஷயமே. அப்படியானால் நீங்கள் 10 முதல் 12 வரை கேள்விகளை விட்டுவிட்டாலும் மீதமுள்ள 88 அல்லது 90 கேள்விகள் இருக்கும். அந்த 90 கேள்விகளில் கூட உங்கள் 15 தவறாக இருந்தாலும் அப்போதும் 70 முதல் 72 வரை சதவீதம் மதிப்பெண்கள் கிடைக்கும். அதனால் 70 முதல் 72 வரை சதவீதம் வந்தாலும் கூட நீங்கள் மிகவும் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுகிறீர்கள். அதனால்தான் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் உங்களுக்கு தெரியாத 10 முதல் 12 கேள்விகள் இருக்கும். அவை மிகவும் கடினமானவை இருக்கும். அவற்றை நீங்கள் விட்டுவிட வேண்டியதாக இருக்கலாம். ஆனால் 30 முதல் 35 கேள்விகள் மிகவும் எளிமையானவையாக இருக்கும். மீதமுள்ள 30 அல்லது 35 கேள்விகள் உங்களுக்கு சிறிது கவனமாக அணுக வேண்டியவை. அந்த கேள்விகளை நன்றாக படித்து புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் முன்பே சொன்னது போல அவை கணித கேள்விகளாகவும் இருக்கலாம். அந்த கேள்விகளை நீங்கள் எவ்வளவு கவனமாக செய்வீர்களோ அவ்வளவு அதிக வாய்ப்பு உங்களுக்கு அதை துல்லியமாக செய்ய முடியும். மேலும் கேஸ் ஸ்டடி கேள்விகளை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த முறையில் நீங்கள் 70 முதல் 75 வரை சதவீத மதிப்பெண்களை மிகச்சிறப்பாக பெற முடியும். நான் பொதுவாக பார்த்திருக்கிறேன், சிலர் 50, 58, 58.5 கூட 59.25% தோல்வியடைந்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? 100 கேள்விகளுக்கும் பதில் எழுதியிருந்தார்கள். ஆனால் எதிர்மறை மதிப்பெண்கள் காரணமாக அவர்கள் தோல்வியடைந்தார்கள். அதனால் நாம் இப்படிப்பட்ட தவறு ஒருபோதும் செய்யக்கூடாது. அதற்குப் பிறகு வருகிறது நீக்கல் செயல்முறை. சில சமயங்களில் நமக்கு இரண்டு விருப்பங்களில் சிறிய குழப்பம் இருக்கும். மற்ற இரண்டு விருப்பங்களை நாமே முற்றிலும் நீக்கிவிடுவோம். அதனால் தவறான விருப்பங்களை நீக்க முயற்சி செய்யுங்கள். 4 விருப்பங்கள் இருந்தால் அதிலிருந்து நீக்க முயற்சி செய்யுங்கள். 2 விருப்பங்களை நீங்கள் எளிதாகவே நீக்க முடியும். மீதமுள்ள 2 விருப்பங்களில் இருந்து பதில் தேர்வு செய்வது எளிதாகிவிடும். இந்த முறையிலும் நீங்கள் கேள்விக்கு பதில் சொல்லலாம். தவறான விருப்பங்களை நீக்க முயற்சி செய்யுங்கள். இந்த முறையை அதிகம் பயன்படுத்துவீர்கள். உங்கள் பதிலை தேர்வு செய்வது அவ்வளவு எளிதாகிவிடும். அப்படியென்றால் நண்பர்களே, இவை சில குறிப்புகள் மற்றும் யுத்திகள் நிஜம் PMS தேர்வை கடக்க உதவுவதற்காக மற்றும் எஸ் பார் எஸ் பாடத்திட்டம் தொடர்பாக எஸ் பார் எஸ்ஸில் உள்ள 12 அதிகாரங்களுக்காக ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் விரிவான வீடியோக்களை நாங்கள் உருவாக்கி உங்களுக்காக கொண்டு வரப்போகிறோம். அந்த வீடியோக்களை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். மேலும் அதன் முடிவில் நாங்கள் சில கேள்விகளையும் விவாதிப்போம். மற்றும் முழு பாடத்திட்டம் முடிந்த பிறகு எல்லா கேள்விகளையும் விவாதிப்போம். சில வழக்கு களங்களையும் கேஸ் ஸ்டடீஸ் விவாதிப்போம். மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் நான் உங்களுக்கு எல்லா கணித கணக்குகளையும் நியூமெரிக்கல்ஸ் விளக்கித் தருவேன். மேலும் ஒரு முழு அட்டவணையில் பாடத்திட்டத்தில் உள்ள எல்லா கணித கணக்குகளையும் ஒரே தரையில் உங்களுக்காக கொண்டு வருவேன். அதையும் நீங்கள் பாருங்கள். எல்லா சூத்திரங்களையும் போர்மியூலாஸ் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். மேலும் மிகவும் எளிய மொழியில் இதையெல்லாம் விளக்குவேன். அதனால் PMS தேர்வை நீங்கள் எளிதாக தாண்ட முடியும். முதல் அதிகாரம் முதல் 12வது அதிகாரம் வரை, அதாவது 12 வீடியோக்கள், நாங்கள் 12 எபிசோட்கள் உருவாக்கப் போகிறோம். நான் எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன், யாருக்காவது இந்த PMS தேர்வு எழுத வேண்டும் என்றால் இன்று இல்லையெனில் நாளை எழுத வேண்டியிருக்கும். மேலும் எங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கள், எங்கள் வங்கியாளர்கள், பதிவு செய்யப்பட்ட முதலீட்டு ஆலோசகர்கள், மியூச்சுவல் ஃபண்ட் ஆலோசகர்கள் ஆகிய அனைவரும் யார் யார் நிதித்துறையில் அல்லது நிதித்துறையில் தங்கள் வாழ்க்கையை உருவாக்க விரும்புகிறார்களோ அவர்கள் இந்த வீடியோக்களை பார்க்கலாம் மற்றும் PMS தேர்வை எளிதாக தாண்டலாம். மிகவும் நன்றி நண்பர்களே, இந்த வீடியோவில் தொடர்ந்திருப்பதற்கு. மேலும் தயவு செய்து எங்கள் நிஜம் PMS தொடர்பான வீடியோக்களை மறக்காமல் பாருங்கள். மீண்டும் ஒருமுறை நன்றி. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றிய வீடியோவை பார்த்தீர்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தீர்கள். அதேபோல் நீங்கள் PMS பற்றிய வீடியோக்களையும் பாருங்கள், பகிருங்கள். மேலும் ஏதேனும் பரிந்துரை அல்லது கருத்து இருந்தால் தயவு செய்து எங்களுக்கு மெசேஜ் அனுப்பவும் அல்லது கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை பதிவு செய்யவும். மியூச்சுவல் ஃபண்ட் வீடியோக்களை பார்க்க எங்கள் பிளேலிஸ்டில் செல்லலாம் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றிய பிபி வீடியோக்களையும் பார்க்கலாம். மிகவும் நன்றி நண்பர்களே.